الرحمن الرحيم.
الحمد لله ولي كل نعمة، وصلى الله على رسوله محمد النبي الرحمة وعلى آله وأصحابه خيار الأمة وسلم تسليما كثيرا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه على محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله تعالى أيضا في حبيب النبي صلى الله عليه وسلم: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إني لا أعرف حجرا بمكة كان يسلم علي قبل أن أبعث، إني لا أعرفه الآن، أو كما قال عليه الصلاة والسلام. رواه مسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயகன் அல்லாஹு தஆலாவின் பேரருள் அருமையான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் உன்னதமான உயர்வான குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், இமாம்கள், இறைநேசர்களான வலிமார்கள், நல்லோர்களான நம் முன்னோர்கள், நம் அனைவரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுடைய மாபெரும் கிருபையால் ஒரு புனிதம் நிறைந்த ஒரு மாதத்தை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் என்ற மாதம் மனித இனத்திற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. நம்மை எதிர்நோக்கி வரும் மாதம் ரபியுல் அவ்வல் என்று சொன்னால் அரபு வார்த்தையின் அர்த்தம் வசந்தம் என்று பொருள். ரபீ என்பதற்கு அரபு வார்த்தையின் அர்த்தம் வசந்தம் என்று சொல்லப்படும். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதம் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஏன் தெரியுமா? இந்த மனித சமூகத்தை இருளிலிருந்து ஒளியின் பக்கம், இந்த மனித சமூகத்தை வழிகேட்டிலிருந்து நேர்வழியின் பக்கம், இந்த மனித சமூகத்தை தீமையிலிருந்து நன்மையின் பக்கம் வழிநடத்த வந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் இது. எப்படி வசந்த காலம் இந்த பூமிக்கு அழகையும் பசுமையையும் வனப்பையும் கொண்டு வருமோ, அதே போன்று இந்த ரபீல் அவ்வலுடைய மாதத்தில் பிறந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கும் சுபிட்சத்தையும் வெற்றியையும் ஏன் உள்ளத்தின் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அகில உலக மனித சமுதாயத்திற்கும் தூதுவராக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களின் வார்த்தைகள், அவர்களின் பொன்மொழிகள் ஒவ்வொன்றும் அறிவு சார்ந்தது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒழுக்கவியலாக இருக்கட்டும், மனிதனை தூய்மையாக்கும் லட்சியமாக இருக்கட்டும், நட்பியல், அறிவியல், அரசியல், பொருளாதார கொள்கை, நாட்டின் மேம்பாட்டு சித்தாந்தம் என அத்தனை விஷயத்திற்கும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் வழிகாட்டியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு மனிதனும் அவன் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை, அவனது தலை முதல் பாதம் வரை ஒவ்வொரு விஷயம் அவனுடைய வாழ்க்கையில் எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் வரலாற்றின் ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, அவர்களின் பிறப்பு ஒரு வரலாறு அல்ல. ஏன் தெரியுமா? வரலாறு என்று சொன்னால் குறிப்பிட்ட காலத்தோடு அந்த வரலாறு மங்கிவிடும், அழிந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பு என்பது அது வரலாறு அல்ல, வாழ்க்கை என்று சொன்னார்கள். வாழ்க்கை என்பதனால் தான் 1400 ஆண்டுகளையும் தாண்டி இன்றும் மங்காமல் பிரகாசமாய் பெருமானாரின் வாழ்க்கை பின்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்ற யூத அறிஞர் ஆமிர் இப்னு ரபியா என்ற தனது தோழரிடம் சொன்னார், அன் அன்துரு நபிய்யம் மின் வலதி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இஸ்மாயில் நபியின் சந்ததியிலிருந்து ஒரு நபியை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். இஸ்மாயிலின் சந்ததியிலிருந்து ஒரு நபியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவருக்கு அடையாளம் என்ன தெரியுமா? இரண்டு தோள்புஜங்களுக்கு மத்தியில் நபித்துவத்தின் முத்திரை இருக்கும். ஒமா அரானி அதரகஹு, நான் அவரை சந்தித்தேன் என்று சொன்னால் அன உமின் பிஹி, நான் அவரை ஈமான் கொள்ளுவேன். வ அஸ்தக பிஹி, அவரை உண்மைப்படுத்துவேன். வ அஷ்ஹது அன்னஹு நபி, அவர்கள்தான் இறைவனின் உத்தம உன்னத தூதுவர் என்று சாட்சி சொல்லுவேன். சொன்னது யார்? சொன்னது யார்? ஒரு யூத அறிஞர் சொல்லுகின்றார், இஸ்மாயில் நபியின் சந்ததியில் ஒரு நபியை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அவரின் இரண்டு தோள்புஜங்களுக்கு மத்தியில் நபித்துவத்தின் முத்திரை இருக்கும். நான் அவரை சந்தித்தால் அவரை ஈமான் கொள்ளுவேன், உண்மைப்படுத்துவேன், அவர்தான் இறைவனின் தூதுவர் என்பதற்கு சாட்சி சொல்லுவேன் என்று சொல்லிவிட்டு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் என்று சொல்லுகின்றார், நான் அவரை சந்திக்கவில்லை என்று சொன்னால், எனது காலத்தில் அந்த நபி வரவில்லை என்று சொன்னால், நீ அவரை சந்தித்தால் அவரை உண்மைப்படுத்து, அவருக்கு சலாம் சொல்லு, அவர்தான் நபி என்று ஏற்றுக்கொள் என்று சொன்னார் அந்த யூத அறிஞர். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், நான் பிறப்பதற்கு முன்பே மக்காவில் உள்ள கல்லும் மரமும் நான் வருவதை அறிந்திருந்தது. அன் ஜாபிர் இப்னு சம்ரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் சொன்னார்கள், இன்னி லஅரிஃபு ஹஜரன் பி மக்கா, மக்காவில் உள்ள கற்கள் எல்லாம் என்னை அறிந்திருந்தது. இறுதி தூதுவராக என்னை இறைவன் இந்த உலகத்திற்கு அனுப்புவான் என்று அறிந்திருந்தது. கான யுஸல்லிமு அலைய, என் மீது ஒவ்வொரு கற்களும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருந்தது. அலைய கபுல அன் அபஅத, நான் இந்த உலகத்திற்கு அனுப்புவதற்கு முன்பே மக்காவின் கற்கள் நான் இங்கு வருவதை அறிந்திருந்தது, என் மீது ஸலவாத்து சொன்னது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
அன்பானவர்களே, அருள்மறை குர்ஆனும் ஹதீஸும் மாத்திரமல்ல, பெருமானாரின் வரவை அத்தனை வேதங்களும் முன்னறிவிப்பு செய்தது. மாற்று மத சகோதரர்கள் தூக்கி பிடிக்கக்கூடிய அத்தனை வேதங்களும், ஏன் இந்து மத சகோதரர்கள் அவர்களின் வேதமான பவிஷ்ய புராணம் பாகம் 3 சூத்திரம் 3 சுலோகம் 5-9 வரை பெருமானாரின் வரவை முன்னறிவிப்பு செய்தது. பவிஷ்ய புராணம் அதனுடைய வார்த்தைகள் என்ன தெரியுமா? எதற்ச மின்னத்தரே மிலேச்சே ஆச்சாரியான சமன்வித மகாமத் இத்திகாதா சிஷ்யா சகாசமன்வித. பவிஷ்ய புராணத்தின் வார்த்தைகள். ஒரு அந்நிய நாட்டின் சீர்திருத்தவாதி இந்த உலகத்தில் வருவார், அவர் பெயர் மகாமத், பாலைவனத்தை சார்ந்தவராக இருப்பார் என்ற வார்த்தை இந்து மத வேதத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. பெருமானாரை மாத்திரமல்ல, சஹாபாக்கள் குறித்தும் சொல்லப்பட்டது பவிஷ்ய புராணத்தில். லிங்க சேதி சிகா ஹீன சமஸ்ருதாதி சதாசகா உச்சலாபி சவா பக்ஷி பவிஷ்யதி ஜனோமம. இந்து மத வேதத்தில் பதிவு செய்யப்பட்ட வார்த்தைகள். அந்த கூட்டம் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? சுன்னத்து செய்திருப்பார்கள், தலையில் குடுமி இருக்காது, தாடி வைத்திருப்பார்கள், முஸ்லிம் என்று அழைக்கப்படுவார்கள். இந்து மத வேதத்தில் பதிவு செய்யப்பட்ட வார்த்தை. ஏன் கிறிஸ்தவர்கள் வேதமாக மதிக்கும் இஞ்சில் பைபிளில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை யோவான் அதிகாரம் 16 வசனம் 7-13 வரை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தையை கிறிஸ்தவர்கள் தனது வேதமான அந்த இதையில் பதிவுப்பட்டதை வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுவார்கள். நான் உங்களுக்கு சொல்வது உண்மை, இந்த உலகத்திலிருந்து நான் மறைவதுதான் உங்களுக்கு நல்லது. நான் போகவில்லை என்று சொன்னால் தேற்றர்வாளர் உங்களிடம் வரமாட்டார். நான் இந்த உலகத்திலிருந்து மறைந்தால் தான் அவர் உங்களை சந்திப்பார். உண்மையின் ஆவியானவர் வந்த பின் உங்களை நோக்கி உண்மையின் பக்கம் உங்களை வழிநடத்துவார். பெருமானாரின் வருகையை இந்து மத வேதங்களும் பறைசாற்றுகின்றது, கிறிஸ்தவ வேதங்களும் பறைசாற்றுகின்றது. ஏன் யூத மதத்தின் வேதத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லியதாக பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உன் தேவனாகிய கர்த்தர் உன் மக்களின் நின்றும் என்னை போல் ஒரு தீர்க்கதரிசியை உங்களுக்கு அனுப்புவார், அவர்களின் வார்த்தையை நீங்கள் செவிமடுங்கள் என்று சொன்னார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்.
இப்படி ஒவ்வொரு வேதமும் பெருமானாரின் வருகையை இந்த உலகத்திற்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்டது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே, அல்லதீன ஆத்தைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும். உங்களுக்கு முன்னால் வேதக்காரர்கள் அனைவருக்கும் தெரியும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக இந்த உலகத்திற்கு வர இருக்கின்றார்கள் என்பது அத்தனை வேதக்காரர்களும் அறிவார்கள். எப்படி தெரியுமா? ஒரு தகப்பனுக்கு தன் மகனை எப்படி அடையாளம் தெரியும்? எத்தனை கூட்டம் இருந்தாலும், எத்தனை கூட்டம் இருந்தாலும் இவன் தான் என் மகன் என்று அடையாளப்படுத்துவானோ, அது போன்று ஒவ்வொரு வேதத்தும் உடையவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்பது தெரியும் என்று அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துவான். உமை யுத்தில்லாஹ வ ரசூலஹு வ யக்ஷல்லாஹ வ யத்தகி ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். யார் இறைவனையும் இறை தூதுவரையும் ஏற்றுக்கொண்டு பெருமானாரை உண்மைப்படுத்தி உள்ளச்சத்தோடு இறை பக்தியோடு இஸ்லாமிய மார்க்கத்தில் உந்துதலோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள் அல்லாஹ் சொல்லுவான். கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் எத்தனையோ புரட்சியாளர்கள் பிறந்திருக்கின்றார்கள், எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றார்கள். ஆனால் இத்தனை சீர்திருத்தவாதிகள் புரட்சியாளர்கள் பிறந்திருந்தாலும் தன் மரண தருவாயில் யாரும் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னது கிடையாது. ஏன் இந்த வார்த்தையை சொல்லும் தகுதி எந்த சீர்திருத்தவாதிக்கும் இல்லை. ஆனால் அந்த வார்த்தையை பெருமானார் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? தனது மரண தருவாயில் தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்தி நபி. தன் மரண தருவாயில் பெருமானார் சொன்னார்கள், உங்களுக்கு மத்தியில் இரண்டை விட்டு செல்கின்றேன். அந்த இரண்டில் எதை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள், சுவனத்தை அடைவீர்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒன்று இறைவனின் வேதம், இரண்டாவது எனது வழிமுறை என்று சொன்னார்கள். இந்த வார்த்தையை இந்த உலகத்தில் பிறந்த எந்த அறிஞரும் சொல்லவில்லை, எந்த சீர்திருத்தவாதியும் சொல்லவில்லை, எந்த புரட்சியாளரும் சொல்லவில்லை.
என் வாழ்வு உங்களுக்கு ஒரு முன்மாதிரி, அதை பின்பற்றினால் உங்களுக்கு வெற்றி உண்டு என்று சொல்லும் தகுதியும் திராணியும் பிரகாசமான வாழ்க்கையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் இருந்தது. எனவேதான் அத்தனை நபிமார்களுக்கும் தலைவராக அல்லாஹ் பெருமானாரை ஆக்கினான். அத்தனை சமுதாயத்திற்கும் சிபாரிசு செய்து சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும் தகுதியை பெருமானாருக்கு வழங்கினான். இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத வார்த்தை வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களின் புகழ் இந்த உலகத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று இறைவன் வாக்களித்த நபரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இஸ்லாமியன் நபியின் உம்மத்து என்று சொல்வதில் நமக்கு பெருமையே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்ல. நான் இஸ்லாமியன் என்று சொல்வதால் எனக்கு பெருமையை தவிர மார்க்கத்திற்கு ஒரு உயர்வும் அல்ல தாழ்வும் அல்ல என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நாம் இந்த மார்க்கத்தில் சரியாக நம்முடைய வாழ்க்கையை உள்ளச்சத்தோடு இறைவனுக்காக அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், இறைவன் அருள்மறை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவதை போன்று நம்மை அழித்துவிட்டு இறைவனுக்கு கட்டப்படும் ஒரு சமுதாயத்தை இறைவன் உண்டாக்குவான். நம்மை வைத்து மார்க்கத்திற்கும் பெருமானாருக்கும் உயர்வு அல்ல, இவர்களை வைத்துத்தான், பெருமானாரை வைத்துத்தான், மிக பெரும் உச்சமான உன்னதமான தீனுல் இஸ்லாத்தை வைத்துத்தான் நமக்கு உயர்வு, நமக்கு பெருமை என்பதை மனதில் வைத்து இனி வாழும் காலங்களிலாவது மார்க்கம் எதை இந்த உலகத்தில் எத்தி வைக்க சொன்னதோ, பெருமானார் எதை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டினார்களோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து இந்த உலகில் மாத்திரமல்ல நாளை மறுமையிலும் உயர்வான உன்னதமான நபியின் உம்மத் என்ற மிக பெரும் பெருமையோடு சுவனத்திற்கு செல்லக்கூடிய நல்லடியார்களா அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. யார் நாளை மறுமையில் தன்னுடைய நன்மை தீமை ஏட்டில் அதிகம் இறைவனிடத்தில் தௌபா செய்தவர்களாக, இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றவர்களாக தனது நன்மை தீமை ஏட்டை வலக்கரத்தில் பெற்றுக் கொள்கின்றார்களோ அவர்களுக்கு சுபசோபனம் என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னத நசீபை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.